ஹாய், வாங்க மாலா சகோதரி, வாங்க வாங்க. குட் மார்னிங், காலை வணக்கம் சகோதரி. எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கிறீங்களா? லைக் ரொம்ப மகிழ்ச்சி சகோதரி. உங்களுடைய லைக் தான் ஃபஸ்ட் லைக்கு. ஃபஸ்ட்டு என்னோடய உறவு நீங்கள், என்னோடய சகோதரி. ரொம்ப மகிழ்ச்சி. சாப்பிட்டீங்களா சகோதரி? என்ன சாப்பிட்டீங்க? வீட்டில் எல்லோரும் நலமா? என்ன சாப்பிட்டீங்க? வாங்க உறவுகளே, ராஜசேகரன் நேரலை பேசலாம். நமக்கு அது பிரேக் டைம், அது ஜூஸ் பிரேக்கு. ஜூஸ் குடிக்க மாட்டாங்க மாலா சகோதரி. உங்களை ஷார்ட்ஸ் வீடியோலாம் பார்த்தேன், எல்லாம் அருமையாக இருக்கிறது. நல்லா இருக்கிறேன். சார்லாம் கூப்பிட வேண்டாம் சகோதரி, அண்ணனை கூப்பிடுங்க. ஆமாம், என்ன சார்லாம் தேவையில்லை, அண்ணனே கூப்பிடுங்க, பரவாயில்லை. அதை விட ஒரு நல்ல வார்த்தை வேணுங்களா? இட்லி மல்லித்தழை சட்னி. ஓ, ரொம்ப சூப்பர் சூப்பர், அருமை. மல்லித்தழை புதினா சட்னி இதெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். சரிங்க அண்ணா, ரொம்ப மகிழ்ச்சி சகோதரி. நான் காலையில் சப்பாத்தி சாப்பிட்டேன் சகோதரி. சப்பாத்தியும் சாம்பார் மாதிரி, ஆனால் பருப்பு குழம்புன்னு சொல்லுவாங்க அது. ஆமாம், அந்த மாதிரி ஒரு குழம்பு சாப்பிட்டேன். ஆனால் காய் போட்டிருக்க மாட்டாங்க. ஆமாம்.